ஐயப்பன் கோவில்ல மாளிகைப்புறத்தம்மனுக்கு தனி சன்னதி இருக்கு. இங்க தேங்காயை உடைக்க கூடாது, உருட்டி தான் வழிபடணும். இங்க மஞ்சள் பொடியை அம்பாளுக்கு படைச்சு பொட்டா நம்ம வச்சுக்கிட்டோம்னா நோய்கள் நீங்கும்ன்றதும் வாய் சாமர்த்தியம் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. சபரிமலைக்கு போனதும் கோவிலுக்கு கிட்டக்க இருக்கிற பஸ்ம குளத்தை ஒட்டிய குழாய்கள்ல தான் நீராடணும். இருமுடி கட்டை பிரிச்சு நெய் தேங்காயை உடைச்சு ஒரு பாத்திரத்துல நெய்யை ஊற்றி அபிஷேகம் செய்யறதுக்கு கிளம்பணும். நெய் அபிஷேகம் செய்ய தேவஸ்தான அலுவலகத்துல பணத்தை கட்டி ரசீது பெறணும். அபிஷேகம் செஞ்ச நெய்யை பாத்திரத்துல ஊற்றி புரோகிதர் பக்தர்களுக்கு கொடுப்பாரு. இந்த நெய் ஒரு புனிதமான மருந்துன்றதுனால பக்தர்கள் அவங்களோட வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. மகர பூஜை அன்று நெய் அபிஷேகம் செய்ய ஏராளமான பக்தர்கள் காத்துட்டு நிற்பாங்க. இந்த ஒரு நாள் மட்டும்தான் காலை முதல் மதியம் வரை தொடர்ந்து ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் நடக்கும். ஐயப்பன் கோவில்ல ரொம்ப அதிகமா கிடைக்கிறது நெய் தான். பக்தர்கள் கொண்டு சென்ற நெய்யை தீவட்டி எரிக்கிறதுக்கும் விளக்கு எரிக்கிறதுக்கும் கொடுத்துடுறாங்க. அப்பம், அரவணை இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கும் நெய் தான் பயன்படுத்தப்படுது. அப்படி இருந்தும் மீதம் இருக்கிற நெய்யை நூற்றுக்கணக்கான டின்னை அடைச்சி அதை விற்பனைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க.